ஸ்டேஜஸ்ல நடிச்சிருக்கேன் ஸோ நான் வந்து நான் எப்போவுமே சொல்வேன் நான் அதை பத்தி அந்த மாதிரி ஒரு சம்பவங்களுக்கு நான் ஆக்கலை ஆனா நான் மறுபடியும் மறுபடியும் கேட்குற கேள்வி தான் எல்லா துறையில இருக்கு அது ஏன் சினிமா மட்டும் பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க ஏன் ஹெமா கமிட்டி வந்து ஒவ்வொரு துறையில இருக்கணும்னா ஏன் யாருமே அதை பத்தி கேள்வி கேட்கல ஏன் ஐடி டிபார்ட்மெண்ட்ல நடக்கலையா இல்லை வேற வந்து வேற மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்ல நடக்கலையா பள்ளிக்கூடத்தில் நடக்கலையா இல்லை எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட்டில் நடக்கலையா இல்லை அரசியல்ல நடக்கலையா எல்லா இடத்துல நடக்குது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுது அப்புறம் ஏன் வந்து சினிமா மட்டும் பிடிச்சிட்டு உட்காந்துட்டு நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் தான் அந்த சினிமா எல்லா பழியை எடுத்துகிட்டு சினிமா மேலே போடுங்கிறது சொல்கிறது தப்பு எல்லா துறையிலும் இந்த மாதிரி கமிட்டி இருக்கணும்னா சொல்லுங்கள் நான் ஒத்துக்குறேன் நீங்க அந்த தீர்மானங்கள்ல வெளியிட்டிருக்காங்க ஏழு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதுன்னே சொல்லி தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் அதுக்கு ஒரு முரண் என்ன அப்படின்னா முதலில் அந்த நடிகருக்கு எச்சரிக்கை கொடுப்போம் அப்படின்னு ஒரு தீர்மானம்

ஏழு திருமணங்கள் இருக்கு ஏழு திருமணங்கள்ல என்னென்ன இருக்கு அந்த எச்சரிக்கைங்கிறது எந்த அளவுக்கு இருக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி ஃபர்ஸ்ட் வி ஹேவ் டு பிரிங் அ ஹயோஸ் அந்த இன்வெஸ்டிகேஷன் நடக்கும் அதுக்கு ஏற்ற மாதிரி தான் ஒரு நடவடிக்கை எடுக்க முடியும் மீடியாவில் பேச வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தது ஆமாங்க

ஸோ யூ கம் டு அஸ் நீங்க எங்ககிட்ட வாங்க நாங்கள் உங்கள் பிரச்சனைகள் தீக்க வைக்கிறதுக்கு இன்னைக்கு ஒருத்தர் பேசுவாங்க நாளைக்கு எந்த ஒருத்தர் பேசுவாங்கன்னா தேவையில்லாமல் நம்ம வந்து ஒரு விஷயம் வந்து ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம வந்து திணி கொடுத்துட்ருக்கோம் வேற